ஹாய், இந்த வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா, புது சேனல் என்ன, பழைய சேனல் என்னாச்சு, புது சேனலில் வரீங்க, பழைய சேனல் டெலீட் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், பழைய சேனல் டெலீட் ஆகிடுச்சி. இதான் நம்ம புது சேனலு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஃபோட்டோலாம் போட்டு அதுவும் இல்லாமல் நம்ம யூடியூப்பில் ஃபோட்டோ போட்டிருந்தோம், ஒரு கேமிங் வீடியோ எடுத்திருக்கோம். அது ஒன்றாந்தேதி போட போகிறேன் அப்படின்னு. ஆமாம், அது ஒரு கேம் வீடியோ தான், ஒன்றாந்தேதி போடுறதா தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒன்றாந்தேதி போட போகிறதில்ல, அது சில பிரச்சனை, அதனால் ஒன்றாந்தேதி போட போகிறதில்ல. நான் அதை என்றைக்கு போட போகிறேன்னு க சொல்கிறேன். இந்த பழைய சேனல் எதனால் டெலீட் ஆகிடுச்சுன்னா, ஒரு சில பிரச்சனைனால பழைய சேனல் டெலீட் ஆகிடுச்சி. இதுதான் நம்ம புது சேனலு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பழைய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது சேனல் டெலீட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் டெலீட் ஆகிடுச்சு. அதனால் அந்த சேனலில் அந்த இது போட முடியல, இந்த சேனலில் போடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பழைய சேனலில் வந்து எவ்வளோ வீடியோஸ்லாம் போ அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததுலேருந்து இப்போது கடைசியாக முடிகிற வரையும் எல்லாத்தையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுதான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு எப்படி வீடியோ போடணுன்னு எனக்கு தெரியாது. நான் வேறு ஒருத்தவங்க யூடியூப் ஓப்பன் பண்ணி கொடுத்தா நான் யூடியூப்பே ஓப்பன் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டு தான் போட ஆரம்பித்தேன். யூடியூப்பில் இப்படிலாம் பண்ணி பண்ணி தான் நான் வீடியோவே போட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தான் யூடியூப்லேயே வீடியோ போட ஆரம்பித்தேன். அது மட்டும் எனக்கு எப்படி எடிட் பண்ணணும், கட் பண்ணணும் எதுவுமே தெரியாது. பஸ் அந்த மஸ்ட் ஆப்புன்னு இருக்கும், அதில் தான் நான் வந்து இந்த வீடியோ ஃபோட்டோலாம் வச்சு எடிட் பண்ணி யூடியூப்பில் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடி போட ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்சம் பே அதுக்கப்புறமேட்டு மற்ற யூடியூபர்ஸ்லாம் அதுக்கப்புறம் மற்ற யூடியூபர்ஸ்லாம் பார்த்து நடித்து போடணுன்னு ஆசைப்பட்டு நடிச்சு நடிக்க ஆரம்பித்தேன். ஆக்டிங் பண்ணி போட ஆரம்பித்தேன். அதில் வந்து எப்படி அதில் சில ஸ்டெப்புலாம் பண்ணிட்டு அதெல்லாம் எப்படி கட் பண்ணணுன்னு பார்க்கும்போது தான் அந்த மஸ்ட் ஆப்லேயே வந்து கட் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு ஆப் இருந்தா அந்த மஸ்ட் ஆப்லேயே பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்குன்னு ஒரு இது இருந்துச்சு, வீடியோலாம் கட் பண்ணி எடிட் பண்ணுறதுக்கு. அதில் தான் போய் எடிட் கட் பண்ணி வீடியோலாம் எடிட் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ப்ளே ஸ்டோரில் போய் எடிட் பண்ணுற ஆப்பு பெஸ்ட் எடிட்டிங் ஆப்புன்னு போட் அதுக்கப்புறம் நான் ப்ளே ஸ்டோரில் போய் எடிட்டிங் ஆப்புன்னு போடப்போ விஎன்னு ஒரு ஆப் வந்துச்சு. அதுலேருந்து தான் நான் எடிட் பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து நிறைய யூடியூப் சேனலை பார்த்து அப்படியே காப்பி பண்ணி நான் ஆக்டிங் பண்ணி போடுவேன். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லை, வேறு ஒருத்தவங்க நடித்த வீடியோவில் இப்படி அப்படியே அவங்க அவங்க இது பண்ணுற அவங்க நடித்த வீடியோவில் குரலை மட்டும் கொடுத்து அப்படியே நான் இது போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ தான் அதுக்கப்புறமேட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ண கற்றுக்கிட்ட ஆரம்பித்தேன். அப்போ தான் அந்த சிண்டுன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும், நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. அதில் கோலார் கோப்பின்னு ஒரு வீடியோ வரும். அதை பார்த்து நானும் க ஒரு பொம்மையை வச்சு நடித்து வீடியோ போட்டிருந்தேன்.
அப்புறம் ஹரிஷ்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கும். அதை பார்த்து நான் வீடியோஸ் எல்லாம் காப்பி பண்ணி அதை பார்த்து நான் இது பண்ணி நடித்து நான் போட்டிருந்தேன். சொந்த குரலில் நடித்தேன். அதுலேருந்து அதை பார்த்து அப்படியே சொந்த குரலில் என்னோடய குரலை வச்சு நான் நடித்தேன், போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரோல் பை கரண்னு இருக்குது பார்த்திங்களா, அந்த சேனலில் வந்து எடுத்து பாதி இதெல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். அவங்க சேனல் கூட இப்போ டெலீட், அவங்க சேனல் கூட இப்போ இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இது வந்து வீடியோலாம் போட்டிருந்தாங்க, பார்த்து பார்த்துருப்பீங்க. எனக்கு முத முதல்ல இரநூறு வியூவர்ஸ் போயிருந்தப்ப எனக்கு இரநூறு வியூவர்ஸ் போயிருக்கு, நானும் பெரிய யூடியூபர் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் எல்லாேருக்கும் ஐநூறு வியூவர்ஸு அது வரையும் போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ்லாம் போட்டு எப்படியோ ஐநூறு சப் ஐநூறு வியூவர்ஸ் கொண்டு வந்தேன். அப்போ பார்த்தோன்னா எல்லாேருக்கும் ஆயிரம் வியூவர்ஸ் போக ஆரம்பிச்சது. அப்போ நான் ஆயிரம் வியூவர்ஸ் போகணுன்னு சொல்லி நான் அதுக்கான வீடியோஸ் எல்லாம் போட்டுகிட்டு இருந்தேன். எப்படி எடிட் பண்ணலாம், எப்படி ஆயிரம் வியூவர்ஸ் கொண்டு வரது, எதை பற்றி வீடியோ போடணுன்னு சொல்லி யூடியூப்பில் நிறைய செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோல் பை கரண்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதை வந்து நான் நடித்து போட்டிருந்தேன். அதில் தான் எனக்கு ரெண்டாயிரம் வியூவர்ஸ் போயிருந்தது. இது நம்ம புது சேனலு. இந்த புது சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பெட்ஸை பற்றி அந்த பெட்ஸுக்கெல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டிருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தவங்க நடித்த வீடியோவில் வந்து நான் வந்து அப்படியே வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்து நான் நான் அப்படியே போட்டிருப்பேன் வீடியோவாக. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேமிங் வீடியோ வந்து நான் சொல்கிறேன் அது எப்போ வரும்னு. ஆனால் அதெல்லாம் வீடியோலாம் எடுத்தாச்சு. அது சில பிரச்சனைனால இப்போ போடுறது இல்லை. நான் வந்து ஒரு நான் சொல்கிறேன் அன்றைக்கி இப்போ போட போகிறேன். ஆனால் அந்த வீடியோ போட போகிறது தான், ஆனால் இப்போ போட போகிறதில்ல. அது கொஞ்சம் பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, அதனால் அந்த வீடியோ இப்போ போட போகிறதில்ல. இதான் நம்ம புது சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.